பொய் பேசுறாங்க, நிறைய பொய் பேசுறாங்க, பொய்யா பேசுறாங்க. சனநாயக மீட்பு மாநாடு போட்டு வச்சிருக்காங்க. அண்ணே, தமிழகத்தை ஸ்டாலினிடமிருந்து மீட்கும் மாநாடு போட்டா நானே வந்து மாநாட்டு மேடையில் ஏறி பேசுறேன். சனநாயக மீட்பு மாநாடு என்னங்க? சனநாயக மீட்பு மாநாடு. அண்ணன் திருமாவளவன் அவர்களை அண்ணன் சொல்றார், எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு கூட்டமா வர்றாங்க, ஆனா பிஜேபி காரங்க இல்ல, அவங்க எல்லாம் வேற வேற கட்சியிலிருந்து எல்லாம் பிரிஞ்சு பிஜேபியில இணைய வர்றாங்க. திருமாவளவன் ரொம்ப சரியா நீங்க கவனிச்சுட்டீங்க. இன்னைக்கு இந்த யாத்திரை என்பது ஏதோ அண்ணாமலை யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சி யாத்திரையோ இருக்கக்கூடிய தலைவர்கள் யாத்திரையோ இல்லைங்க. ஒரு ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுடைய யாத்திரை, உங்களுடைய யாத்திரை. நீங்க யோசிக்கிறீங்க அண்ணா, இந்த யாத்திரை மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூலமாக ஒரு விடிவு காலம் தமிழகத்திற்கு பிறக்கும். இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, ஐயா எங்களுடைய ஆட்சியிலே தமிழகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம்புறீங்களா? அண்ணே, சைக்கிளுக்கு ஸ்டாண்டை போட்டு வீடு மட்டும் சுத்தினா வளர்ந்துருமா? சைக்கிள் போயிருமா? இன்னைக்கு சைக்கிளுக்கு ஸ்டாண்டை மட்டும் போட்டு வீடை சுத்திட்டு இருக்காரு முதல்வர். அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டா தானே சைக்கிள் போகும். அந்த ஸ்டாண்டுங்கிறது என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். அது எது கெட்டியாக பிடித்திருக்கிறது? ஊழல், குடும்ப ஆட்சி, அடாவடித்தனம், இதுதான் அந்த சைக்கிள் ஸ்டாண்டு. இதை எடுத்து விட்டால் மட்டும்தான் அந்த சைக்கிள் முன்னாடி போகுங்க ஐயா. முன்னாடி போகாம நிக்கிற இடத்துலயே முதலமைச்சர் சைக்கிளை பெடல் பட்டு வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சிக்கிறார். அதெல்லாம் நடக்காதுங்க ஐயா. அதனால அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அண்ணன் திருமாவளவன் அவர்களே, தமிழகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் நீங்கள் வாய் கொடுப்பீர்கள் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறது. வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர்ல மனிதனுடைய மலத்தை கலந்து பதினான்கு மாதம் ஆகிறது. பதினான்கு மாதம். அதை பத்தி இன்னும் திருமாவளவன் வாயை திறந்து பேசவே இல்லை. பொன்முடி என்ன ஊழலுக்காக உயர்நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கிறான். திருமாவளவன் சொல்றாரு, நீதிபதி மேல சந்தேகம் இருக்கு. இந்த அநியாயத்தெல்லாம் பார்த்திருக்கிறீங்களா? கண்ணுக்கு முன்னாடி கொள்ளையடிக்கிறாங்க. அதற்கு ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தா திருமாவளவனோட கருத்து கேட்ட அண்ணன் சொல்றாரு, நீதிபதி மீது சந்தேகம் இருக்கு. நீங்களானே சமூக நீதி பேசுறாள், நீங்க சமூக நீதி பேசினா உங்களுடைய சொந்தங்கள் நம்புவாங்களா? அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய கனவு என்னங்க? அவருடைய கனவை இன்னைக்கு இந்தியாவிலே நனவாக நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் மோடி ஐயா. உதாரணத்துக்கு பாருங்க, பெண்களுடைய முன்னேற்றம் தான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்று அண்ணல் அம்பேத்கர் ஐயா சொன்னார். பெண்கள் முன்னேறிட்டாங்கன்னா அந்த நாடு முன்னேறும். இன்னைக்கு உங்களுக்காக உங்களுடைய முன்னேற்றத்திற்காக ஒரு ஒரு திட்டமே பெண்ணை மையப்படுத்தி தான், சகோதரியை மையப்படுத்தி தான் நம்ம திட்டமே இருக்கு. வீட்டுல கேஸ் அடுப்பு இல்லையா? கேஸ் அடுப்பு திட்டம். வீடு இல்லையா? மோடி ஐயாவுடைய வீட்டு திட்டம். நூறு நாள் வேலை வாய்ப்பு போறீங்களா? உங்க வங்கி கணக்குக்குள்ள சம்பளம் வந்துருது. யோசிச்சு பாருங்க, எந்த திட்டங்களாக இருந்தாலும் கூட ஒரு தாயாரை மையப்படுத்தி தான். வீட்டு குடிக்கிற தண்ணி பைப்புல வேணுமாங்கம்மா, ஜல்ஜீவன் திட்டம் மூலமா பைப்புல வரும். இன்னைக்கு பெண்களை கௌரவப்படுத்தி, பெண்களை மையப்படுத்தி, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய ஆட்சி வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய கனவு. அம்பேத்கர் ஐயா அதோடு நிற்கிறீங்க ஐயா, பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலிருந்து சட்டப்பேரவையில பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்முடைய சகோதரிகளுக்கு வர இருக்கிறது. அதை செய்து காட்டியவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
நம்முடைய எழுபத்தி ஐந்து பேர் இருக்கிற அமைச்சரவையில பன்னிரண்டு பேர் சகோதரிகள், தாய்மார்கள், பன்னிரண்டு பெண் அமைச்சர்கள் நம்ம இருக்கிறார். திமுக முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல ரெண்டு பேர் பெண் அமைச்சர்கள், ரெண்டு பேர். அதுல கீதா ஜீவன் அக்கா உங்களுக்கு தெரியும், அவங்களாம் வரல, அவங்களுடைய அப்பா எம்எல்ஏவா இருந்தாரு, அதனால கீதா ஜீவன் அக்கா அந்த எம்எல்ஏ கோட்டா உள்ள வந்துட்டாங்க. ஒரே ஒரு ரெண்டு பேர் பெண்மணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அரசியல் அங்கீகாரத்தை பாருங்க. இவர்கள் யாரை எதிர்த்து பேச வேண்டும்? மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேச. ஒரு திமுக எம்எல்ஏ, அவருடைய பேரு கருணாநிதி, அவருடைய மகன் வீட்டிலே பணி செய்யக்கூடிய ஒரு பட்டியலின சகோதரியை அடித்து உடைத்திருக்கின்றார், சூடு வச்சிருக்கிறார். அதை பத்தி திருமாவளவன் என்ன வாயே திறக்கல, என்ன வாயே திறக்கல, என்ன வாயே திறக்கல. திருமாவளவன் போய் மைக் கொடுத்தீங்கன்னா இந்த ஆட்சியை திமுக காரன் பாராட்டுறத விட திருமாவளவன் தான் நல்லா பாராட்டுவார். எனக்கு திருமாவளவன் மீது மிகப்பெரிய மரியாதை இருந்தாலும் கூட அவர் ஆரம்பித்த பாதையும் இப்பொழுது நின்று கொண்டிருக்கக்கூடிய பாதையும் முற்றிலும் மாறிவிட்டது. அந்த பாதையில் அவர் பயணிக்கவில்லை, வேற ஏதோ ஒரு பாதையில பயணித்துக் கொண்டிருக்கிறார். அண்ணன் திருமாவளவன் அவர்களே, சமூக நீதி பேசக்கூடிய நீங்க உண்மையாலுமே சமூக நீதியை காக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை பற்றி நீங்க தவறா பேசுனீங்கன்னா நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சிதம்பரம் மண்ணிலிருந்தே நான் சொல்றேங்க. யாருமே அதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை சகோதர சகோதரி. அதையெல்லாம் பாருங்க, இன்னைக்கு பாருங்க. குறிப்பாக வெயில் நிற்கிறீங்க, அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது சகோதர சகோதரி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எதற்கு முக்கியமான தேர்தல் என்றால், ஒரு பக்கம் சுயநலவாதிகள் எல்லாம் இந்தி கூட்டணியில் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறாங்க. நாட்டை எப்படி கொள்ளையடிப்பது? பத்து வருஷமா கை காஞ்சி போய் கிடக்குது. காஞ்சி போன மாடு வக்கிப்பில் மேட்டை பார்த்தா சும்மா இருக்குமா? எட்டி தாவி பாயுமா? அதுபோல் பத்து வருடங்களாக இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் ஒரு ரூபா பணத்தை தொட முடியாம உட்கார்ந்திருக்கிறாங்க. மத்திய அரசினுடைய பணம் ஒரு ஒரு ரூபாய்க்கும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ரூபாய் நீங்க வரி கட்டுறீங்கன்னா அப்படியே உங்க பக்கத்துல வந்து சேருது. அவ்வளவு நீட்டான, தெளிவான, எந்த ஒரு ஊழல் இல்லாத அற்புதமான நல்லாட்சி நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா இதே குரூப் இதற்கு முன்பு இந்தி கூட்டணி பேருக்கு முன்னாடி யூபிஏ ஒரு பேர் வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை ஆட்சியில் இருந்த பொழுது இவர்கள் செய்த மொத்த ஊழல் மட்டுமே பன்னிரண்டு லட்சம் கோடி. எதையுமே விட்டு வைக்கல, எதையும் விட்டு வைக்கல. ஆகாய காட்டிலிருந்து, நிலக்கரி சுரங்கத்திலிருந்து, ஹெலிகாப்டர்ல இருந்து, காமன்வெல்த் போட்டியிலிருந்து எதையும் விட்டு வைக்காத இந்த கும்பல் மறுபடியும் இன்னைக்கு இந்தி கூட்டணி என்கின்ற பெயரில் இணைந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து உங்களுடைய அன்பை பெற்று விடலாம் என்று நினைக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் அதை நடக்க விடமாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும் சகோதர சகோதரி. இன்னைக்கு தமிழ்நாட்டு மட்டும் விதிவிலக்காக இருக்கக்கூடாது சகோதர சகோதரிகளே. நாம இந்த பொய்யர்களுடைய பேச்சை நம்ம கேட்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி நான்குல நம்ம ஏமா பதினான்குல ஏமாற்றி விட்டார் மோடி அவர்கள். இந்தியா முழுவதும் சூறாவளி புயலாக வந்த பொழுது தமிழகத்துல நாம மோடி ஐயாவுக்கு பெருசா